அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. பிறப்பிலேயே சிவனோட அருளை பெற்ற ராசி இந்த சிம்ம ராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்க சின்ன வயசில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெலிந்த தோற்றத்துடன் இருந்தாலும் வயது ஏற ஏற பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சதை பிடித்தார் போல் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதிக உணவுகளை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடான உணவுகளை விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய தோற்றமே பார்த்திங்கன்னா ஒரு கம்பீரமான தோற்றம் உடையவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய சிந்தனை, சொல், செயல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ரொம்ப விசுவாசமானவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அதே மாதிரி ஒரு செயலில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அதற்கான பலன் உடனே கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க எந்த இடத்துல போய் நின்னாலும் அவங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கும். விட்டு கொடுக்குற மனப்பான்மை இவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். எளிதில் கொஞ்சம் கோபம் அடைவாங்க. அதனால தான் நிறைய பிரச்சனைகளை இவங்க பெரும்பாலும் சந்திப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில், குடும்ப வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் அடுத்து வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சாதகமான பலன் ஏதாவது கிடைக்கிறக்கா, அதே மாதிரி பாதகமாக ஏதாவது நடக்கிறக்கா அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதம் 3வது வாரத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் கிரக நிலை எப்படி அமைந்திருக்குன்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கிறார், செவ்வாய் கடகராசியில் இருக்கிறார், புதன் விருச்சிக ராசியில் இருக்கிறார். அதே மாதிரி டிசம்பர் 26ஆம் தேதி புதன் வக்கரக அடைய இருக்கிறார். அதே மாதிரி ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன, சுக்கிரன் மகர ராசியில் இருக்கிறார், சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார், மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் இருக்காங்க. இதனால் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கிருக்கிறது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அந்த நம்பருக்கு கால் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அதற்கான நல்ல ஒரு சொல்யூஷன் அவர் வழங்குவார். சரி, இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். வெட்டித்தனமாக பேசுவதை விட்டுட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் கெட்டிக்காரத்தனமாகவும் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைம் வரும். ஆனால் உங்களுடைய கடினமான உழைப்பு இருக்கணும். அதே மாதிரி கடினமான புத்திசாலித்தனமும் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தொழிலையும் கூட சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த இடையூறுகளெல்லாம் உங்களால் சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு புத்தி கூர்மையும் நிதானமும் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. சந்திரன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குற இடத்துல இருக்குது. அதனால் பொறுமை ஆட்டோமேட்டிக்காக வரும். இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக அமைய கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருங்க. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏதாவது ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஜவுளித்துறையில் இருக்கிறவங்க, உணவக தொழில் வைத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறார். கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு மண்ணில் காசை போடலாம். நிலம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இந்த டைமு நீங்கள் அதை செய்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல மடங்கு அது லாபத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க, வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் அதற்கான சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும், அதற்காக நீங்கள் பணம் எடுத்து வைப்பீங்க, திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடு கட்டுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. உடனே அதை செயல்படுத்துங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதன் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த டைமு ஆடம்பர செலவுகள்லாம் கொஞ்சம் செய்வீங்க. அதனால் வீண் அவஸ்தை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை தவிர்த்துட்டு கொஞ்சம் நிதானமாகவும் சிக்கனமாகவும் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும்.
உங்களுடைய சொல்லுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இதுனா வரைக்கும் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு ஏதாவது எதிர்பேச்சு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை தனி குனிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனோபக்குவம் உங்கள் குடும்பத்தார்கள் மத்தியில் உங்களுடைய பேருக்குன்னு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு 10ஆம் இடத்துல இருக்கிறார். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்காவது வாக்கு கொடுக்கறது அல்லது பணம் கொடுக்கறது இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் நீங்கள் வந்து முன்ஜாமீன் கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி பணம் கொடுக்குற விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. யாருக்காவது முன்ஜாமீன் போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுங்க. அதே மாதிரி யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுங்க. பழைய பாக்கியெல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதத்தில் வசூலாகும். அதனால் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அது எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டம். இதுநாள் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு குழப்பம் சிக்கல் இது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. சனி பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவங்களுடைய எண்ணங்களை நீங்கள் இந்த டைமு முறியடிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்குது. ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல் இந்த டைம் இருக்கும். குடும்பத்துலேயும் சரி கொஞ்சம் நிம்மதி குறைந்த மாதிரி ஒரு மனநிலை உங்களுக்கு உண்டாகும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு யோகா, தியானம் இந்த மாதிரி ஏதாவது பயிற்சியில் ஈடுபடுங்க. கொஞ்சம் மன அமைதியாக இருங்க. அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இந்த டைமு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. யாருக்கோ உதவ போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்குவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கேது பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். ரொம்ப துணிச்சலான காரியங்களில் நீங்கள் இறங்கி சின்ன சின்ன பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9, 10, 11, 12 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைமும் கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஏற்ற இறக்கம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு.
உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய சகோதரர்கிட்ட இருந்த அந்த கருத்து வேறுபாடு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா புதிய வீடு பூமி வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த டைம் அமையும். அதற்கான சந்தர்ப்பம் கரெக்டாக அமையும். நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய தினமுமே காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையை தொடர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான். டெய்லியுமே நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் தொடர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சூரிய பகவானோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இது ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.